வணக்கம். இந்த காணொலியில் நாம் காணவிருப்பது பாம்பன் ஸ்ரீ குமரகுருதாச சுவாமிகள் அருளிய தௌத்தியம் திருவடித்துதி. நாம் வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களையும் இடர்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த குமரதாச சுவாமிகள் அருளிய இந்த தௌத்தியம் என்ற திருவடித்துதியை நாம் நாள்தோறும் பாடினோமேயானால் முருகன் அருளாலும் பாம்பன் ஸ்ரீ குமரகுருதாச சுவாமிகள் அருளாலும் எல்லா துன்பங்களும் நீங்கும் என்பது நிச்சயம். வாருங்கள், அந்த துதியை பார்க்கலாம். அரகர மந்திர அமல நிரந்தர சரவண சம்பிரம சங்கர பூத்திர சுரபதி பூம சுகோதய போதக பரிபுர சததள பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஆதியநாதியும் ஆனவரோதய சோதினிலாவு சடானன சுபகர வேதக சமரச விண்டலர் பண்டித பாதக கண்டன பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. இந்துள அம்பக இங்கித மங்கள சுந்தர ரூபதுவாதச கரதல சந்திரசேகர தடதாகிட தட பந்திகள் நேர்தன பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஈசுரநந்தன ஈசுர புங்கவ தேசுர குண்டல சீத்திர பந்தன ஆசரு சஸ்திர ஹஸ்த சரோருக பாச விமோச்சன பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. உச்சித மங்கையில் உரதி மோகன நிச்சய ஊத்தர நித்ய மனோலய சர்ச்சனர் மீத்திர சத்துரு கண்டன பச்சையும் புஷ்கர பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஊர்துவ நாடக கோதிய தேசிக ஆர்தத ஈத்தியரடல் தெரு காதக கூர்த்திகை வீரிய கேதன பார்க்க அருங்குக பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. எண்ணரு வைபவ இந்திர விசேஷன புண்ணிய உத்தம பூரண பச்சிம கண்ணிலகும் சிவ கந்த கிருபாசன பண்ணவர் பூஜித பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஏரகநாயக என் குருநாயக தாரகநாயக ஷண்முகநாயக காரகநாயக கதிதருநாயக பாரகநாயக பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஐங்கர சோதர அம்பிகை காதல மங்களவல்லி மனோகர குஞ்சரி இங்கித காவல இகபர சாதக பங்கையன் மால் பணி பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஓகர மகாரத ஒளிர்புய அமுதர்கள் புகழுபவீத விபூதி கொள்முண்டக ரகித விதூணலாட விலோச்சன பககுக பாவக பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ஹ்ரீமரஹர சிவ நிகழ் பரிபுரபவ ஸ்ரீமரஹர சிவ திரள்பவம் மொழி வளர் பாமகள் புகழருள் பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஓம் சத்குருவே நமக.